ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு மருத்துவமனை எதிரில் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான பழமையான திருக்குளம் உள்ளது. ஏரி மதகு கால்வாய் வழியாக ஏரி நீர் கொண்டு வந்து குளத்தை நிரப்பி ஆண்டுதோறும் மாசி மாதம் தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் கடந்த சில வருடங்களாக ஏரி கால்வாயில் நீர்வரத்து இல்லாததாலும் கால்வாய் குளம் பராமரிப்பு இல்லாமல் போனதாலும் மாசி தெப்பல் உற்சவம் நடைபெறாமல் இருந்தது. இந்நிலையில் வரும் மாசி மாதம் தெப்பல் உற்சவம் நடத்த ஏற்பாடு செய்ய இருப்பதால் ஆலய குளத்திற்கு நீர்வரத்து வருவதற்கான ஏற்பாடு செய்து தெப்ப உற்சவம் நடத்தவும் திருமஞ்சனம் மற்றும் பூஜைகள் செய்வதற்கு ஏற்றவாறு குளக்கரையில் சேதமடைந்துள்ள மண்டலத்தை சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஆலய உதவி ஆணையர் ராஜா ஆய்வு செய்தார். இந்த இயக்கத்தின் போது கமல விநாயகர் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஏழுமலை, சோளிங்கர் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர், லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் கண்காணிப்பாளர்கள் கவியரசன், கௌசல்யா, கமல விநாயகர் ஆலய அர்ச்சகர் விக்னேஷ், ஆலய அலுவலக உதவியாளர் நடராஜன் மற்றும் பலர் உடனிருந்தனர்.